நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் சமீப காலமாக வனப்பகுதியிலிருந்து உணவு மற்றும் தண்ணீர் தேடி வனவிலங்குகள் குடியிருப்பு பகுதிகளில் உலா வருகின்றன. குறிப்பாக அண்மை காலமாக சிறுத்தைகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இவ்வாறு குடியிருப்பு பகுதிகளில் சுற்றித் திரியும் சிறுத்தைகள் வீட்டில் வளர்க்கப்படும் செல்ல பிராணிகளான நாய்களை வேட்டையாடி செல்வது வாடிக்கையாக உள்ளது. இந்நிலையில் நேற்று முன்தினம் நள்ளிரவு நேரத்தில் உதகை அருகே உள்ள கிளன்ராக் குடியிருப்பு பகுதியில் நீண்ட நேரமாக உலாவந்த சிறுத்தை வீட்டில் வளர்க்கப்படும் வளர்ப்பு நாயை வேட்டையாடி இழுத்துச் சென்ற சிசிடிவி காட்சிகள் வெளியாகி அப்பகுதி மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இந்த குடியிருப்பு அருகே அரசு தாவரவியல் பூங்கா, சர்வதேச தனியார் பள்ளி உள்ள நிலையில் இதுவரை கிளன்ராக் குடியிருப்பு பகுதியில் மக்களுக்கு அச்சுறுத்தலாக சுற்றித் திரியும் சிறுத்தை 8 வளர்ப்பு நாய்களை வேட்டையாடி சென்றுள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் அப்பகுதியில் சிறுத்தை நடமாட்டத்தை கண்டறியும் வகையில் வனத்துறையினர் 2 இடங்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கண்காணிக்கும் பணியை தீவிரப்படுத்தியுள்ளனர். எனவே அப்பகுதி மக்களுக்கு அச்சுறுத்தலாக உலாவரும் சிறுத்தையை உடனடியாக கூண்டு வைத்து பிடிக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நம்மளையும் இப்போ எடுக்கும்.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.